ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனி நபர் நம்ம வந்து ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா வண்டிங்க, அது வந்து அஹ், வாடகைக்கு கொ- கொண்டு போனாலும் சரி, அந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து தகுதி சான்றிதழ் வழங்குவாங்க. அதுக்கான அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். தகுதி சான்றிதழ் வந்து மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு வருஷம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது வருஷம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லி தான் தகுதி சான்றிதழ் வழ- வழங்குறாங்க. ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் விதவிதமாக நமக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இருபது வருஷத்துக்கு மேலே உள்ள வண்டியாக இருந்ததுன்னா, டூ வீலராக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா தகுதி சான்றிதழுக்கு வழங்கணும். அதே இது த்ரீ வீலர் ஃபோர் வீலர் இருந்துச்சுன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் வந்து வழங்கணும். அதே இது ப பதினஞ்சு டு இருபது வருஷமாக இருந்துச்சுன்னா டூ வீலருக்கு வந்து ஐநூறுரூவா, three wheeler four wheeler car அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா நீங்கள் கட்டி தான் நீங்கள் தகுதி சான்றிதழ் வழங்கணும். அதே இது ப பதினஞ்சு வருஷத்துக்கு கீழே உள்ளதுன்னா பைக்குக்கு வந்து டூ வீலருக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட், மீதி காரு த்ரீ வீலர் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபைவ் ஆயிரம் ரூபா கட்டி வாங்கணும். இதை தெரிஞ்சுக்கோங்க. பாய்.